போடுங்க, நல்லா நல்லா இருந்தால் அங்கிட்டு போடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து கல் இறந்து இறக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து புதுசாக ஒரு கூரை வீடு ஒன்று போட்டிருந்தோம். அதுக்கு தான் வந்து செவுரு கட்டுறதுக்காக நம்ம காலாவிலேருந்தே வந்து கல் வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்து இறக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து கல் வந்து இறக்கிட்டு இருந்தாங்க கொண்டு வந்து. அது வந்து அடுப்பு கல், அதனால் வீட்டுக்குள்ளே வந்து அடுக்கியாச்சு. அது வந்து நல்ல கல், அதனால் அங்கே அடுக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டே ஒரு லோடு வந்துருச்சு. இது ரெண்டாவது லோடு வந்து இறக்கிட்டு இருக்காங்க. இந்த கல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொட்டி கட்டணும், பாத்ரூம் கட்டணும். அதுக்காக நல்ல கல் வந்து இங்கே வந்து அடுக்கிட்டு இருக்காங்க. செவுரு கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பு கல் வந்து வீட்டுக்குள்ள வந்து அடுக்கி வச்சாச்சு.
எனக்கு கீழே போட்டுருங்க, அப்படியே போடுங்க. கீழே எடுத்து வள்ளி வச்சுருவோம். எல்லாம் கரெக்டாக கட்சி தான் கொண்டு வரலாம். அடுப்பும் நல்லா இருக்கு தம்பி. ஏறு. ஆ, அடுப்பு
இப்போ
அடுப்பு எப்பவுமே நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குதியா?
ம். அடுப்பு நல்லா இருக்கும்.
அழுத்தமாக இருக்கும்.
தீ எந்த அளவுக்கு போடுதோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்.
ஒன்று போதும், ஒன்று போதும், ஒன்று போதும், போடுங்க.
விறகு சரியாக வைக்காம போனதால தான்
ம்.
அடுப்பு நல்லா இருக்கு பாருங்க. நல்ல அடுப்பு எல்லாம் பாதி வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், குறை குறைன்னு இருக்கும்.
எத்தனை லட்சம் வந்து மறுபடியும் வந்துடும்.
ஆ, நமக்கு நல்லா இருக்கு பாருங்க.
அந்த கல்லை நம்ம பக்கம் என்ன பண்ணுவாங்க தெரியுமில, அடிக்க மூடிட்டு இருப்பாங்க.
ஆ,
மித்திராங்க மறுபடியும் மித்துறாங்கல்ல, அது திருப்பி வச்சு அதை மறுபடியும் கொளுத்துவாங்க.
ஆமாம் ஆமாம், திருப்பி அதில் எடுத்துருவாங்க.
அதை கொளுத்தி மறுபடியும் இதாகிடும்.
நம்ம வந்து அடுத்தது காலை உடனே காலா போட வச்சுக்கலாம்.
ஆமாம்,
இப்போ அடுத்தது காலா போடுறதுனால வீணாக போய் வச்சாலும் அதை நம்ம வீடு வீடு கட்டிக்கலாம்ல.
அது ரைட்டு.
இப்போ பக்கத்தில் வீடு வீடு போட்டிருக்கோம்ல, அதுக்கு சொதிச்சு கட்டிக்கலாம் ஈஸியாக.
அது நம்ம வச்சுக்கலாம்.
இப்போ கல் வந்து காலாலேருந்து ஏற்றிட்டு வந்தாச்சு.
அவ்வளோதான்.
இப்போ இறக்கிட்டு இருக்காங்க.
அந்த வரையும் அதான், அதான் அந்த வரையும் அதான் அந்த வரி. ஆமாம், அதான் அந்த வரி தான். அந்த ஒரு வரி அந்த ஒரு வரி நேராக போகும்.
இதெல்லாம் மெத்துக்கல் Priya.
நல்ல கல்.
ஆமாம், நல்ல கல் இல்லை, மெத்துக்கல். மெத்துக்கல் அடுப்பு இருக்கும். மெத்துக்கல்லாம் மேலே காலா மேலே போட்டு மூடுவாங்கள்ல இந்த கல்.
ஆ,
மண் போட்டு கொடுத்தாங்களோ
அந்த கல் நல்லா தான் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்காக நாங்கள் வந்து உள்ளரி வந்து அடுக்கிக்கிட்டு இருக்கோம். மண் அமுல் அங்கே போ, மண்ணு இதை அடிக்குது தெரு போ. நாங்கள் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கூரை வீடு ஒன்று கட்டணும். அதுக்கு செவுரு வைக்கிறதுக்கு தான் இப்போ வந்து கல் இறக்கிக்கிட்டு இருக்கோம்.
எப்படி கை
இப்படி வீட்டுக்கு நடுவில் வந்து சென்டரில் வந்து நம்ம அடுக்கி வச்சிட்டோம்னா செவுரு வைக்கிறப்ப எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் சென்டரில் அடுக்கிக்கிட்டு இருக்காங்க.
சைடு பண்ண முடியாது. அது விற்கிற கடை தான் கரெக்டாக சைடு பண்ணி வைக்கணும். ஆமாம், காற்று போகாதணும்.
உள்ள கொஞ்சம் உள்ள நல்ல புள்ள விட இந்த பக்கம் இங்கே அனுப்பி போவாங்க. எப்படி ஒத்த ஒத்த ஒதுங்கிட்டு எனக்கு புரியலையே.